Please stop. I am Musa. I am from Gaza. No food, no water, no home. And me, please, please. Family, need food, need water. And me, need bye.
வணக்கம் உறவுகளே. உலக அரசியலில் இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது பலஸ்தீன மக்களினுடைய இன போராட்டம். உலகத்தின் பெயர் போன மாநகரங்களிலே வந்து பலஸ்தீன மக்கள் செறிவாக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே ஒன்று கூடி தங்களுக்குரிய ஆர்ப்பாட்டங்களையும் இன அழிப்பு போராட்டங்களையும் இன அழிப்புக்கு எதிரான போராட்டங்களையும் குரல்களையும் தங்களுக்குரிய உரிமைகளையும் நிலைநாட்டும் போராட்டங்கள் ஆங்காங்கே தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், அவர்கள் பலஸ்தீன மக்கள் காசா நிலப்பகுதியிலே வந்து முதலே அவர்கள் நிர்மூலமாக்கப்பட்ட கட்டடத் தொகுதிகள் கொண்ட காசா பகுதியில் குறு நிலப்பரப்பிலே வந்து இஸ்ரேல் இராணுவம் இஸ்ரேலிய இஸ்ரேலிய இராணுவத்தினால் அரசினால் வந்து அங்கு நீரோ உணவுகளோ மருத்துவ பொருட்களோ கொண்டு செல்ல முடியாமல் தடை செய்யப்பட்டு அவர்கள் முடக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு ஆதரவு குரல்கள் உலகமெங்கிலும் பரந்து விரிந்து வந்து கொண்டிருந்தன. குறிப்பாக ஐநாவிலே அவர்களுக்கான குரல்கள் மேலோங்க தொடங்கின. உணவின்றி நீரின்றி மருந்து பொருட்களின்றி அவர்கள் முடக்கப்பட்டிருந்தார்கள்.
No food, no water, no medicine, no anything. I don't know where to go. The situation is very difficult.
எங்களை ஒத்த, அதாவது ஈழத் தமிழர்கள் எவ்வாறு முள்ளிவாய்க்காலிலே உணவு நீர் மருந்து வசதிகள் இல்லாமல் முடக்கப்பட்டிருந்தார்களோ அது போன்றதாக சமீப காலத்திலே வந்து காசா நிலப்பரப்பிலே பலஸ்தீன மக்கள் முடக்கப்பட்டிருந்தார்கள். பலஸ்தீன மக்கள் விடுதலை நோக்கி போராடிய காலப்பகுதிகளில் தொடர்ச்சியாக ஈழத்தமிழினமும் தொடர்ச்சியாக போராடி வந்ததும் வரலாற்று நிகழ்வுகள். அந்த வகையிலே சீன அரசாங்கம் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக தனது வான் வழியூடாக காசாவிலே சென்று உணவுப் பொருட்களை வழங்கி இருந்தது, கொட்டியிருந்தது பரசூட் மூலமாக. அதற்கு காசா மக்கள் தங்களுடைய அன்பை சீனா மீது வெளிப்படுத்தி நின்றார்கள்.
இவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்க இன்று உலகத்தின் பெருநகரங்களான லண்டன் மாநகரம், நெதர்லாந்தினுடைய ஆம்ஸ்டர்டாம் மாநகரங்கள் மற்றும் வெவ்வேறு கனடா, அமெரிக்கா மாநகரங்களிலே வந்து இவ்வாறு உலகத்தின் பெயர் போன மாநகரங்களில் பல்லாயிரக்கணக்கில் பலஸ்தீன மக்கள் தங்களுடைய கொடிகளை ஏந்தியவாறு தங்களுக்கு எதிராக இஸ்ரேல் அரசு மேற்கொள்ளுகின்ற இன அழிப்பினை தத்ரூபமாக காட்சிப்படுத்தியும் ஆவணப்படுத்தியும் தங்களுடைய உரிமை கோஷங்களை மேலுயர்த்தியும் ஆர்ப்பாட்டங்களிலே போராட்டங்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இதுதான் இன்று உலக அரசியலிலே உலக நாளிதழ்கள் செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சிகளையும் புல்லாக, அதாவது வந்து பரிபூர்ணப்படுத்துகின்ற ஒரு செய்தியாக வந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த மக்களுடைய போராட்டம் இன்று கண்ணீர் சிந்தும் அளவிற்கு பார்க்கின்ற அளவிற்கு பரிதாபகரமாக மாறியிருக்கின்றது. எவ்வளவு குண்டுகளை போட்டு அழித்தாலும் நிர்மூலமாக்கப்பட்டாலும் தங்களுடைய சொத்துக்கள் பொருளாதாரங்களை இழந்தாலும் உணவுகளை தடுத்தாலும் நீரை தடுத்தாலும் மருந்துகள் செல்லாமல் விட்டாலும் ஆனால் உரிமை மட்டும் எங்களுக்கு வேண்டுமென்று அந்த நிலப்பரப்பிலே இருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் சொல்வது உரிமைக்காக போராடுதல் என்பது. நிலத்தை விட்டுவிட்டால் அந்த இனம் அழிந்துவிடும். ஆகவே நில உரிமை முக்கியம். எவ்வளவு அடக்குமுறை வந்தாலும் அந்த நிலத்துக்குள்ளே நின்று கொண்டு போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். உணவின்றி போரிடுகிறார்கள், நீரின்றி போரிடுகிறார்கள், மருத்துவ வசதியின்றி போரிடுகிறார்கள். இதுதான் எங்களுடைய நிலத்தை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் இந்த நிலத்தின் பூர்வீக மக்கள் என்று அந்த நிலத்தை விட்டகலாமல் இத்தனை அழிவுகளுக்கு மத்தியில் நின்று போரிடு போடு போரிடுகிறார்கள். இதன் பிரதிபல பிரதிபலிப்பாக பல் உலகமெங்கும் வியாபித்திருக்கிற பலஸ்தீனிய மக்கள் இன்று அந்த நாடுகளின் பெருநகரங்களிலே தங்களுக்குரிய உரிமையை வேண்டி போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி. இன்று பல நாடுகள் அவர்களை நோக்கி கண்களை பார்க்கின்ற அளவிற்கு அவருடைய போராட்டங்கள் அம அமைந்து கொண்டிருக்கின்றன.
What shall we do? What shall we do?
This is the gift of our democracy.
Which contains no food.
வந்தாலும் அந்த நிலத்துக்குள்ளே நின்று கொண்டு போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். உணவின்றி போரிடுகிறார்கள், நீரின்றி போரிடுகிறார்கள், மருத்துவ வசதியின்றி போரிடுகிறார்கள். இதுதான் எங்களுடைய நிலத்தை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் இந்த நிலத்தின் பூர்வீக மக்கள் என்று அந்த நிலத்தை விட்டகலாமல் இத்தனை அழிவுகளுக்கு மத்தியில் நின்று போரிடு போடு போரிடுகிறார்கள். இதன் பிரதிபல பிரதிபலிப்பாக பல் உலகமெங்கும் வியாபித்திருக்கிற பலஸ்தீனிய மக்கள் இன்று அந்த நாடுகளின் பெருநகரங்களிலே தங்களுக்குரிய உரிமையை வேண்டி போரிட்டு கொண்டிருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி. இன்று பல நாடுகள் அவர்களை நோக்கி கண்களை பார்க்கின்ற அளவிற்கு அவருடைய போராட்டங்கள் அம அமைந்து கொண்டிருக்கின்றன. சில இடங்களிலே லண்டன் மாநகரம், சில ஐரோப்பிய மாநகரங்களிலே பலஸ்தீனிய மக்களின் போராட்டங்களுக்கு ஆதரவாக ஈழத்தமிழ் மக்களும் தங்களுடைய ஆதரவு குரலை கொடுத்து வருகிறார்கள். அங்கே சென்று ஆர்ப்பாட்டங்களிலே கலந்து கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் போலவே அவர்களும் ஒடுக்கப்பட்ட உரிமைக்காக போராடுகின்ற இனமென்ற ரீதியிலே இன்று பலஸ்தீனிய மக்களின் போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஈழ மக்களும் அந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களிலே கலந்து வருகிறார்கள். ஒன்றை மட்டும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலே உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனங்கள் இப்போதும் போராடி கொண்டிருக்கின்றன, இருக்கின்றன. இன்று காஷாவின் மீதும் பலஸ்தீனிய மக்கள் மீதும் மெல்ல மெல்லமாக சில உலக வல்லாதிக்க சக்திகள் கரிசனை காட்டத் தொடங்கி இருக்கின்றன. அவர்களுக்குரிய நீதி குரல்கள் உலகமெங்கும் மேலெழும்பத் தொடங்கி இருக்கின்றன. பலஸ்தீனிய மக்களுக்குரிய விடுதலை, அவர்கள் சுயாதீன பலஸ்தீனியர்களாக விடுவிக்கப்பட வேண்டும், சுயாதீன நாடாக, சுய நாடாக, சுயநிர்ணய நாடாக அவர்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற குரல்கள் இன்று உலக வல்லரசு நாடுகள் தொடக்கம், அதனுடைய அரசியல் பிரமுகர்கள் தொடக்கம், பல ஆர்வலர்கள் ராஜதந்திரிகள் தொடக்கம் மேலெழும்ப தொடங்கி இருக்கின்றன. இந்த சமாந்தர நிலைப்பாட்டிலே இன்று என்றுமில்லாதவாறு ஈழப்படுகொலை, அதாவது வந்து இறுதிப்போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் உலகெங்கும் வியாபித்திருக்கிற மக்களினால் தமிழ்நாடு, தமிழ் நாடு உட்பட, ஈழம் உட்பட மற்றும் பல நாடுகள், Canada, Australia, London, America, Netherlands, Norway, France, Germany, Italy, Switzerland, இவ்வா இவ்வாறு பல நாடுகளிலே எங்களுடைய ஈழத்தமிழர்கள் இன அழிப்பை நினைவேந்த உணர்வுபூர்வமாக நினைவேந்துவதோடு மட்டுமல்லாது நாங்களும் ஒடுக்கப்பட்ட இனம் என்றதை வலியுறுத்தி வருகிறார்கள். எங்களுக்குரிய தீர்வு திட்டம் தரப்பட வேண்டும் என்பதை நாங்களும் சுய நிர்ணய உரித்துக்கான எங்களுடைய தாயகத்திலே சுய நிர்ணய உரிமையோடு வாழ வேண்டிய இனம் என்பதை வலியுறுத்தி வருகிறார்கள். இன்று அதற்குரிய வலியுறுத்தலின் பயனாக கனேடிய பாராளுமன்றத்திலே எங்களுக்கு ஆதரவான குரல்கள் மேலெழும்ப தொடங்கி இருக்கின்றன. லண்டன் பாராளுமன்றத்திலே எங்களுக்குரிய குரல்கள் மேலெழும்ப தொடங்கி இருக்கின்றன. ஆஸ்திரே ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்திலே எங்களுக்கு ஆதரவான குரல்கள் மேலெழும்ப தொடங்கி இருக்கின்றன. அதேவேளை அமெரிக்க செனஸ்ட செனட் சபையிலே கவுன்சிலிலே எங்களுக்கான ஆதரவு குரல்கள் மேலெழும்ப தொடங்கி இருக்கின்றன. இந்த ஒன்றுபடுகின்ற பொழுதுதான் வருங்காலத்திலே எங்களுக்குரிய தீர்வை, நிலையான தீர்வை நாங்கள் உருவாக்க நாங்கள் ஒற்றுமையுடன் பயணிக்க வேண்டிய காலத்திலே இருக்கின்றோம். பலஸ்தீன மக்களுக்குரிய அதிகாரங்களும் விடுதலையும் புறப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய சமாந்தரமாக நாங்களும் அந்த உலக நாடுகளை நோக்கி நகர வேண்டும். ஆகவே சுதந்திரத்தை நோக்கி நகர்கின்ற இனங்களுக்குரிய சில கதவுகள் திறக்கப்பட இருக்கின்றன. இவற்றை, இந்த வழிமுறையை நாங்களும் வெகுவாக கட்டி பிடித்தவாறு பின்னோக்கி நகர வேண்டும், ஒற்றுமையுடன் நகர வேண்டும். அதுதான் முக்கியம். ஆகவே உலக அரசியல் மாறத் தொடங்கி இருக்கிறது, உலக பொருளாதார நிலைமைகள் மாறத் தொடங்கி இருக்கிறது, உலக போக்கு மாறத் தொடங்கி இருக்கிறது. உலகத்தில் பல நாடுகளினுடைய உலக வரைபடம், அதாவது வந்து உலக ஒழுங்குக்கான அந்த அவர்களுடைய ப்ளூ பிரிண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்ச்சி நிரல்களில் சில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கி இருக்கின்றன. பார்ப்போம், இந்த மாற்றங்கள் பலஸ்தீனிய மக்களுக்கு விடுதலையை கொடுத்தால் மிகவும் சந்தோஷம். அதுபோல உலகத்தின் மூலை முடுக்குகளில் எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட, அதிகாரத்தை பறிக்கப்பட்ட இனங்கள் வாழ்கின்றனவோ அவர்களுக்கும் அந்த அதிகாரங்களும் சுயநிர்ணய உரிமையோடு அவர்கள் சுதந்திரமாக வாழுகின்ற நாட்கள் நெருங்குகின்றது. கிடைத்தால் சந்தோஷம். அதுபோலத்தான் ஈழத் தமிழினமாகிய எங்களுக்கும் அந்த எங்களுடைய தாய் நிலத்திலே நாங்கள் சுயநிர்ணய உரிமையோடு வாழ்கின்ற காலங்கள் எப்போது கனியும் என்றதை நாங்கள் அப்போதுதான் அந்த மகிழ்ச்சியான காலம் பிறக்கும். ஆகவே ஒடுக்கப்பட்ட இனங்களுக்காக குரல் கொடுப்போம், அவர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம் என்பதை வலியுறுத்தி இன்னும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.